ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்பய்டர் பிளான்ட். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்பய்டர் பிளான்ட் வீடியோலேயே இது தேர்ட் வீடியோ. இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னாக்கா, இதில் ஸ்மால் பிரான்ச்சில் குட்டி குட்டியாக நிறைய பேபி பிளான்ட்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த பேபி பிளான்ட்ஸை எடுத்து கட் பண்ணி நம்ம வந்து செப்பரேட்டாக நம்ம வளர்க்கலாம். பொதுவாக இந்த மாதிரியான ப்ராபகேஷன் மெத்தட் தான் மேக்ஸிமம் எல்லாருமே பயன்படுத்துவாங்க. நானும் இந்த மாதிரி மெத்தடில் நிறைய பிளான்ட்ஸஸ் வந்து ப்ராபகேட் பண்ணியிருக்கேன். இது இங்கே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த பிரான்ச்லேருந்து எடுத்து வச்ச ஸ்மால் பேபி பிளான்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இது ஏன் இப்போ வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீட்லேருந்து நான் வந்து முளைக்க வச்சுருந்தேன். ஸோ அதுலேருந்து முளைச்ச ஸ்பய்டர் பிளான்ட் இது. இதோட டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத யாருக்கா தெரியுதா என்னன்னு பாருங்கள். டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றதையும் சொல்லுங்கள், அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதையும் நீங்களே சொல்லுங்கள். ஸோ இது டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் சீலிங் பண்ணது. நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.